ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அரசு பள்ளிகளில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிட அரசு பள்ளி மாணவரின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்தவும் தமிழ் முதல்வன் என்னும் திட்டம் வரும் நிதியாண்டில் இருந்து அறிமுகப்படுத்தப்பட இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழியில பயிலும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டில் கிராமப்புறங்கள்ல அரசு உதவி பெறும் பள்ளிகளும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும். இதற்காக பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆறுநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். அரசு பள்ளியில பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம் இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளியில தமிழ் வழியில பயிலும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று சொல்லப்படுது. மகளிர் இலவச பேருந்து பயண விடியல் பயண திட்டத்திற்கு இந்த ஆண்டுல மூவாயிரத்தி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இந்த ஆண்டுல பட்ஜெட்ல பதிமூணு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்கள் பாட புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்களை வாங்கி அவரது கல்வியை மெருகேற்ற உதவிடும் வகையில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசு பள்ளியில பயிலும் மாணவர்களுக்கான தமிழ் முதல்வன் என்ற புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலமா பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பனிரெண்டு வரை பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா சமூக நீதி, ஒடுக்கப்பட்டோர் முன்னேற்றம், தமிழ்நாட்டு இளைஞர்களை சர்வதேச சாதனையாளர்களாக மாற்றுவது, அறிவுசார் பொருளாதார வளர்ச்சி, சமநிலையுடன் கூடிய பெண் முன்னேற்றம், நிலையான எதிர்காலம், தமிழ்மொழி மற்றும் பண்பாடு ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்த மூன்று ஆண்டுகள்ல ஆறுநூறு புதிய நூல்கள் தமிழில் வெளியிடப்படும். உயர்கல்வி பெற விரும்பும் மூன்றாம் பாலினத்தவருக்கான அனைத்து செலவுகளையுமே வந்து அரசே ஏற்கும் அப்படின்னும், பள்ளிகளில் பதினஞ்சாயிரம் ஸ்மார்ட் வகுப்பறைகள் மூவாயிரம் கோடி செலவில் உருவாக்கப்படும். இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு நூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்படணும். பள்ளி கட்டமைப்பை மேம்படுத்த ஆயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படணும். க அன்பழகன் நூற்றாண்டினை முன்னிட்டு பள்ளி கல்வி வளர்ச்சிக்கு ரூபாய் ஆயிரம் கோடி பள்ளி கட்டமைப்பு வசதிக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும், நாட்டிலே இரண்டாவது பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை காப்பியங்களை இருபத்தி ஐந்து இந்திய மற்றும் உலக மொழிகளில் மொழிபெயர்க்க ரூபாய் ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடந்த நூறு ஆண்டுகளில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கைகள் தமிழர்களை தலைநிமிர செய்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இலவச மின்சார திட்டத்திற்கு ரூபாய் ஐநூற்றி ஐம்பது கோடி ஒதுக்கப்பட்டது. காலை உணவு திட்டத்திற்கு கடந்த நிதியாண்டில் ரூபாய் ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டது. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு கடந்த நிதியாண்டில் ரூபாய் ஏழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.